2025 ரொம்ப விசேஷமான வைகாசி வந்து பார்த்தோன்னா பிரதோஷம். வைகாசி மாசத்துல வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய நாளைக்கு வைகாசி வந்து பார்த்தோன்னா விசாகம். அன்பிற்குரிய வந்து பார்த்தோன்னா முருகமச்சான் அவதரிச்ச அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருநாள். அந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா திருநாளுக்கு முன்னால வரக்கூடிய ஒரு பிரதோஷம். அதாவது பிரதோஷன்றது வந்து பார்த்தோன்னா சிவபெருமானுக்கு உகந்தது. என் மாமன் இல்லாமல் எம்பெருமானுக்கு வந்து பார்த்தோன்னா உகந்த ஒரு அற்புதமான ஒரு திருநாள். ரொம்ப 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 அதீத சக்திகள் வந்து பார்த்தோன்னா வாய்ந்த ஒரு திருநாள். இந்த திருநாளுடைய முடிவு தான் வந்து பார்த்தோன்னா வைகாசி விசாகம் வந்து பார்த்தோன்னா தொடங்குறது அப்படின்றது ரொம்ப சிறப்பான வந்து பார்த்தோன்னா ஒரு நிகழ்வு அது. ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்தா வந்து பார்த்தோன்னா ஆறு முகங்களா வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் வந்து உருவாகி இருப்பாருங்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவருக்கு வேல் வந்து அவங்களுடைய தாயாருடைய கருணையால் வந்து பார்த்தோன்னா வேல் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க மாமன் வந்து பார்த்தோன்னா அவருக்கு தேவையான எல்லா சக்திகளும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாருங்களே. சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி இன்னைக்கு இந்த பிரதோஷம் வந்து பார்த்தோன்னா நன்னாள்ல நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா எம்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசார நினைச்சிட்டு நில்லுங்க. நீங்க மனசார நினைச்சிட்டு நிற்கும் போது வந்து பார்த்தோன்னா இறைவன் அதை உணர்ந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா கொடுப்பாருங்களே. போகும்போது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வில்வத்தோடு வந்து பார்த்தோன்னா போங்க. ஏன்னா வில்வம் வந்து பார்த்தோன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு விஷயங்கள். நானும் இப்போ வந்து பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிவபெருமான் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு இன்னைக்கு அபிஷேகம் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தாங்களே. அபிஷேகத்துக்கு வந்து பார்த்தோன்னா தேவையான வந்து பார்த்தோன்னா பால்ல இருந்து பூல இருந்து பழம்ல இருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வாங்கி கொடுத்துட்டு, வில்வம் வந்து பார்த்தோன்னா வாங்கி கொடுத்துட்டு, மாலை முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வாங்கி கொடுத்துட்டு, மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுடைய அந்த பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி வந்து பார்த்தோன்னா அபிஷேகம், அதுக்கப்புறம் கரும்பு சாறு வந்து பார்த்தோன்னா அபிஷேகம், இளநீர் வந்து பார்த்தோன்னா அபிஷேகம் அப்படின்ற எல்லா வில்வம் அபிஷேகம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கண்குளிர வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் கிட்ட ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு, இதுக்கப்புறம் வந்து நீ பார்த்துக்க எல்லா விஷயங்களும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்தாலும் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் நீ வந்து பார்த்தோன்னா பார்த்துக்க. நான் எதுவும் உனக்கு புதுசாக சொல்லி தெரிய வேண்டிய அவசியம்லாம் வந்து பார்த்தோன்னா கிடையாது. உனக்கே ஆல்மோஸ்ட் எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தோன்னா கிளம்பணும். வெளியே கிளம்பும்போது ஒரு அம்மா பார்த்துட்டு அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வந்து பார்த்தோன்னா போல இருக்கு, சாக்லேட் எடுத்து வந்து கொடுத்துட்டு, சுவாமி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கேட்டாங்க. நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கேன் அப்படின்னு. உங்களை பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா எனக்கு சிவபெருமானை பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த முடி, இந்த பட்டை, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பார்க்கும்போது அது எவ்வளோ எவ்வளோ அக்யூரேட்டாக வந்து பார்த்தோன்னா போடுறீங்க, எப்படி வந்து பார்த்தோன்னா போடுறீங்க, இதுக்கு ஏதாவது மிஷின் ஏதாவது வச்சுட்டு இருக்கீங்களா, எப்படி இந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வந்து பார்த்தோன்னா போட முடியுது, அவ்வளோ பக்தி மார்க்கமாக வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க. இந்த ருத்ராட்சமெல்லாம் பார்க்கும்போது வந்து சிவபெருமானை பார்க்குற மாதிரியே வந்து பார்த்தோன்னா இருக்கு. சிவபெருமான் ஃபேண்டசெட்டில் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தினாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். இது எல்லாமே என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் எனக்கு கொடுத்தது. அவர் கொடுத்த வந்து பார்த்தோன்னா பெரும் பாக்கியம். அவர் கொடுத்த வந்து பார்த்தோன்னா பெரும் பாக்கியம். அந்த ஒரு பாக்கியத்தோட வெளிப்பாடு தான் இது எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா வெளியே வரேன். கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது இன்னொருத்தர் வந்து, சார் நீங்கள் மதுரைங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஐயோ என்னய்யா மதுரை பஞ்சாயத்து ஒன்றும் தீரலையா அப்படின்ற மாதிரி, ஏன் என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கேட்டாங்களே. இல்லை கேட்குறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் தேவர் கம்யூனிட்டியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டார். தேவர் கம்யூனிட்டியா என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும். அப்புறம் சொல்கிறாங்க, இல்லை பசுமண் வந்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் ஐயா மாதிரியே இருக்குது உங்களுடைய முடி, அந்த பட்டை எல்லாமே. நீங்கள் இன்னும் தாடி மீசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு ஒரு மஞ்சள் துண்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்க, ஒரு ஜிப்பா போட்டிங்க அப்படின்னா எக்ஸாக்டாக அவராட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார். பரவாயில்ல, உங்களுடைய பார்வையில் அப்படி தெரியுது. யார் யாருடைய மனசுக்குள்ள என்னென்னவா வந்து பார்த்தோன்னா இருக்கோ அதை தான் வந்து பார்த்தோன்னா வெளிப்பாடாவே வந்து பார்த்தோன்னா தெரியுமே. இந்த ஒரு நாடு, ரெண்டு நாடுகள் வந்து பார்த்தோன்னா மத்தியில ஒரு பெரிய யுத்தங்கள் வந்து பார்த்தோன்னா நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. இந்த கதை ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. ரெண்டு நாடுகளுக்கு வந்து பார்த்தோன்னா மத்தியில பெரிய யுத்தம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சாம். அது ஒரு நாட்டோடைய வந்து பார்த்தோன்னா அந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க, கழிவுகள் எல்லாம் மெடிக்கல் வந்து பார்த்தோன்னா கழிவுகள் இருந்து மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் கழிவுகள் அந்த மாதிரி இப்போ நம்ம கேரளா தமிழ்நாட்டு எல்லையில கொட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த நாட்டோட எல்லையில வந்து பார்த்தோன்னா வந்து அந்த மக்கள் பாதிப்படையணும் அப்படின்றக்க அள்ளி எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு வந்து பார்த்தோன்னா போனாங்களா. இந்த பதிலுக்கு இந்த நாடு வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணணும், எடுத்து போயிட்டு இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கொட்டணும்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த நாட்டோடைய வந்து பார்த்தோன்னா பிரசிடென்டா இருந்தாலும் சரி, இந்த நாட்டுடைய மக்களா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இங்க இருந்து அந்த நாட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா பூக்களை வச்சுட்டு வந்தாங்களா, பூந்தொட்டிகளை வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு வந்தாங்களா. இதை ஒரு மீடியா மூலியமா வந்து பார்த்தோன்னா கேட்கும்போது வந்து, ஏங்க இந்த மாதிரி அந்த நாட்டுல இருந்து உங்க மேல இவ்வளோ வந்து குப்பை கூலங்களா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு போயிருக்காங்க, நீங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்களே. நீங்க பதிலுக்கு இதே மாதிரி குப்பை கூலங்களை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும், அதை விட்டுட்டு நீங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பூந்தொட்டிகளை வச்சுட்டு வந்தீங்க, இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ரொம்ப சாவகாசமா ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாரு. அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துன்னு வந்து வச்சுட்டாங்க, எங்க கிட்ட என்ன இருக்கோ நாங்க அதை எடுத்துமே வந்து பார்த்தோன்னா வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்களோ. செருப்பால் அடிச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு அந்த நாட்டோடைய வந்து பிரசிடென்ட்டுக்கு. எதே அந்த குப்பைகளை எடுத்துன்னு வந்து கொட்டினார்ல அந்த நாட்டோடைய பிரசிடென்ட்டுக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். ஸோ யார் என்ன வந்து பார்த்தோன்னா யார்கிட்ட என்னவா இருக்கும், என்னை யார் எப்படி பாக்குறாங்களோ வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் இந்த அம்மா வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க சிவபெருமான் மாதிரியே வந்து பார்த்தோன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரெகுலரா எந்த கோயிலுக்கு போனாலும் சரி வந்து பார்த்தோன்னா அங்க இருக்க பல பேர் சொல்லுவாங்க, எப்படி வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி எப்படி அக்யூரேட்டா பட்டை போடுறீங்க, எப்படி இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா முடி வளர்க்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. உள்ள இருக்கிற வந்து கருவறையில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் மாதிரியே இருக்கீங்க, ரொம்ப சூப்பரா வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே இந்த பட்டை அப்படின்னு சொல்லிட்டு நின்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க, போட்டோ வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு போவாங்க. இன்னொருத்தர் இப்ப சொன்னாருங்களே, நான் அந்த கம்யூனிட்டியா இருக்கேன் இல்லை அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா செகண்டரி, பட் அவர் அந்த ஒரு வார்த்தையை வந்து பார்த்தோன்னா சொன்னார், இல்லை தேவரையா பார்க்குற மாதிரியே வந்து பார்த்தோன்னா இருக்கு, நான் தேவரையோடைய தீவிரமான வந்து பார்த்தோன்னா ஒரு பக்தன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லும்போது எவ்வளோ பேரானந்தமா வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. ஸோ யார் யார் மனசுக்குள்ள என்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்கோ அதைத்தான் வந்து பார்த்தோன்னா வெளிப்பாடா வந்து பார்த்தோன்னா வெளிப்படுத்துவாங்களே. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா என்னையே யார் யாரெல்லாம் நல்லபடியா நினைச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குள்ளேயும் நல்ல விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா தேங்கி கிடக்கு அப்படின்றது வந்து பார்த்தோன்னா அர்த்தம். இல்ல அவதூறம் வந்து பார்த்தோன்னா பேசுறவங்களா வந்து பார்த்தோன்னா அவங்க மனசுல என்ன இருக்குன்றத நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி அந்த குப்பை கதையை வந்து பார்த்தோன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் தான். தூற்றுபவர்கள் தூற்றுட்டோம், ஏற்றுபவர்கள் ஏற்றுட்டோம். நம்மளுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா என்னவே அதை நோக்கி போயிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்போம். இறைவன் எனக்கு ஒரு வேலையை வந்து பார்த்தோன்னா கொடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கானே, அந்த வேலைகளை நோக்கி வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து போயிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். அதுல என்ன மாதிரியான தடைகள் வந்து பார்த்தோன்னா வந்தாலும் சரி, என்ன மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் வந்து பார்த்தோன்னா வந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரியான அவதூறுகள் வந்து பார்த்தோன்னா சொன்னாலும் வந்து பார்த்தோன்னா சரி, இயேசு கிறிஸ்து மேல வந்து பார்த்தோன்னா சுமத்தாத அவதூறுகளை என் மேல வந்து பார்த்தோன்னா சுமத்திட போறாங்க. நபிகள் நாயகத்து மேல வந்து பார்த்தோன்னா சுமத்தாத வந்து பார்த்தோன்னா அவதூறுகளை என் மேல வந்து பார்த்தோன்னா சுமத்திர வந்து பார்த்தோன்னா போறாங்க. எம்பெருமானே மனித ரூபத்துல வந்து பார்த்தோன்னா கிளம்பி வந்து பார்த்தோன்னா வந்து பிரம்படிப்பட்ட வந்து பார்த்தோன்னா கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல. எம்பெருமானே வந்து பார்த்தோன்னா தூற்ற நபர்கள் தான். ஸோ என்னையெல்லாம் வந்து பார்த்தோன்னா எம்மாத்திரம் அவர்களாம் ஒண்ணுமே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. கடவுளையே பழிக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து பார்த்தோன்னா இங்க நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஸோ அதனால தூற்றுபவர்கள் தூற்றுட்டோம், ஏற்றுபவர்கள் ஏற்றுட்டோம், நம்ம பாட்டு நம்ம வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்போம். எல்லாரும் என்கிட்ட சொன்னது, சார் எப்பவுமே வந்து பார்த்தோன்னா நீங்க உங்களுடைய குவாலிட்டி விட்டு வந்து பார்த்தோன்னா இறங்கிடாதீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, எங்களுக்கு உங்களை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும், எங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியும், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வந்து பார்த்தோன்னா தெரியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சா போதும், எல்லாருக்கும் தெரியணுன்ற அவசியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்கவுங்க மனசுல என்ன மாதிரியானாலும் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்கிட்டோம், நீங்களா வந்து பார்த்தோன்னா இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து அந்த டெலிட் அப்படின்ற வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் எல்லாமே. எனிவே நல்லதே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். ரொம்ப சீக்கிரமாவே வந்து பார்த்தோன்னா என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தாலும் என் அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானுடைய ஆசீர்வாதத்தாலும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய ஆட்சியை வந்து பார்த்தோன்னா நீங்க அமைக்கிறத பார்க்கலாம். எனக்கு கடவுள் கொடுக்கப்பட்ட வந்து பார்த்தோன்னா வேலையை நான் பர்ஃபெக்டா செஞ்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இதுல மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் என்ன, ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா அரசியலுக்குள்ள வரணும். அது எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், அது எதிர்கட்சியா கூட வந்து பார்த்தோன்னா இருக்கட்டும், ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா அரசியலுக்குள்ள வந்து பார்த்தோன்னா வரணும். ஈவன் அவங்களே ஆட்சியாளர்களாகவும் வந்து பார்த்தோன்னா வரணும். இல்ல ஆட்சியாளர்கள் ஆன்மீகவாதிகளா மாறணும், இல்ல ஆன்மீகவாதிகள் வந்து பார்த்தோன்னா ஆட்சியாளர்களா வந்து பார்த்தோன்னா மாறணும். ஸோ சைமல்டேனியஸா ஒண்ணு இது நடக்கணும், இல்ல அது நடக்கணும். எனக்கு தேவை ஆன்மீகவாதிகள். ஆன்மீகவாதிகள் என்னைக்குமே வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கணும். நீங்க எந்த மதத்தை கடவுளை வேணாலும் கும்பிடுங்க, யாரை வேணாலும் வந்து பார்த்தோன்னா கும்பிடுங்க, என்ன மாதிரியான வந்து பார்த்தோன்னா ஒரு இதோட வந்து பார்த்தோன்னா இருங்க. நான் என்னைக்குமே வந்து பார்த்தோன்னா நான் ஒவ்வொரு டைமும் திருநீர் வந்து பார்த்தோன்னா பூசும் போதும் சரி, சந்தனம் வைக்கும் போதும் சரி, ருத்ராட்சத்தை வந்து பார்த்தோன்னா போடும் போதும் சரி, எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா நன்றி சொல்லிட்டு என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுக்கு முதல்ல நன்றி சொல்றேன். ஏன்னா இந்த அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு சாதாரண ஒரு நபர், நான்லாம் ஒரு சாதாரண ஒரு நபர், நிறைய பேருடைய பார்வையில நானே சொல்றேன் அந்த வார்த்தை, நான் ஒரு சாதாரண ஒரு நபர், என்னையே போய் வந்து பார்த்தோன்னா இந்த அற்புதமான ஒரு திருநீரை பூசுறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்துட்டானே, எவ்வளோ பெரிய பாக்கியம் இது. நான் அதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். நான்லாம் ஒரு சாதாரண ஒண்ணுமே தகுதி இல்லாத வந்து பார்த்தோன்னா ஒரு நபர் என்னையே போய் வந்து பார்த்தோன்னா இப்பேற்பட்ட இந்த ருத்ராட்சத்தை வந்து பார்த்தோன்னா போடுறதுக்கு வந்து பார்த்தோன்னா உருவாக்கி கொடுத்துருக்கானு. நான்லாம் ஒன்னுத்துக்குமே வந்து பார்த்தோன்னா உதவாத வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளு, அவனாட்டம் போல வந்து பார்த்தோன்னா அடிய முடியும் காண கிடைக்காத வந்து பார்த்தோன்னா ஒரு தெய்வம் மாதிரி என்னையும் வந்து பார்த்தோன்னா நெடுமுடி மாதிரி வந்து பார்த்தோன்னா வழக்கம் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டானு. இதை விடவா ஒரு பெரும் பாக்கியம் வந்து பார்த்தோன்னா வேணும். இதை விடவா வந்து பார்த்தோன்னா ஒரு பேர் அதிசயம் வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையில வந்து பார்த்தோன்னா நிகழணும். யாருக்குமே கிடைக்காத வந்து பார்த்தோன்னா ஒரு பெரும் பாக்கியங்களை எனக்கு உருவாக்கி கொடுத்தாருக்கான்ல. ஸோ அதுக்காக நான் கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இறந்த அந்த புனித ஆத்மாக்கள் அனைவரும் வந்து பார்த்தோன்னா சிவலோக பதவியை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டுதலையும் வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சில நபர்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான வந்து பார்த்தோன்னா மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நபர்கள் வந்து பார்த்தோன்னா இறந்துருக்காங்க. அவங்களோட இறப்பை நான் ஆல்ரெடி சொல்லிட்டே வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். ஆல்ரெடி அவங்களுடைய இறப்பை நான் சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். சிவலோக பதவி அவங்களுக்கு கிடைக்கணும், முக்தி வந்து பார்த்தோன்னா கிடைக்கணும், மறுபிறவி அப்படின்ற வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் நடக்காம என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவடிகளுடனே வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார வந்து பார்த்தோன்னா வேண்டிக்கிறேன். மனசார வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதமும் வந்து பார்த்தோன்னா செய்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சியும் வந்து பார்த்தோன்னா கூட என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானை போயிட்டு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணுங்க. அவர் எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் வச்சுட்டு இருக்காரு. எல்லா பிரச்சனைக்கும் என்ன மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சொல்யூஷன் இருக்கு, எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களா. அவர் பார்த்துப்பாரு எல்லா விஷயங்களும் சரி. நம்மளால என்ன பண்ணிட முடியும்? அவனின்றி ஒரு அணுவும் வந்து பார்த்தோன்னா அசைய என்னால என்ன பண்ணிட முடியும்? என்னால எதுவுமே வந்து பார்த்தோன்னா முடியவே முடியாது. என்னால் இந்த மனிதர்களால் எதையுமே வந்து பார்த்தோன்னா செய்ய இயலாது. ஆனால் ஏகல இறைவன் நினைச்சால் எப்பேற்பட்ட அற்புதங்கள் வேணாலும் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்த முடியும். ஸோ அந்த அற்புதங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா நிகழட்டும். அதே மாதிரி அமித்ஷாஜி வந்து பார்த்தோன்னா மதுரைக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்காரு. மீனாட்சி கோயிலில் தரிசனம் முடிச்சுட்டு இன்னைக்கு மீட்டிங் வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்கு. அவர் இந்த மீட்டிங் வந்து பார்த்தோன்னா நல்லபடியாக நடக்கட்டும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்னும் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீகவாதிகள் உருவாகட்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் பிளான் பண்ணி வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. எனக்கும் அதற்கான அழைப்புகள் வந்து பார்த்தோன்னா வந்துச்சு. அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அனுமதியை பெற்று வந்து பார்த்தோன்னா மதுரைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு அப்படின்னா என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான அனுமதி கொடுத்தாரு, என் அன்புக்குரிய மருதமலை முருகமச்சான் வந்து பார்த்தோன்னா அனுமதி கொடுத்தாரு அப்படின்னா கட்சி பாகுபாடுலாம் வந்து பார்த்தோன்னா இல்லாம வெறும் வந்து பார்த்தோன்னா ஒரு முருக பக்தரா, ஒரு முருகனுடைய அடிமையா, என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அடிமையா வந்து பார்த்தோன்னா நான் அந்த மாநாட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு முருக பக்தனா வந்து பார்த்தோன்னா வந்து ஏதோ ஒரு மூலையில வந்து பார்த்தோன்னா உட்காந்து கலந்துக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை என் மாமன் எனக்கு கொடுப்பார் நான் நம்புறேன். அப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா வருவாங்களே. எனக்கு அழைப்புகள் கொடுத்த அனைவருக்கும் வந்து பார்த்தோன்னா கோடான கோடி நன்றிகள். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். நாளைக்கு வைகாசி வந்து பார்த்தோன்னா விசாகம், முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா அவதரிச்ச ரொம்ப அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருநாள். இந்த அற்புதமான திருநாள்ல எண்ணற்ற அதிசயங்கள் நடப்பதற்காக வந்து பார்த்தோன்னா வெயிட்டிங்ல இருக்கு. ரொம்ப பெரிய அதிசயங்கள், ரொம்ப பெரிய மிராக்கெல்லாம் நடக்கிறதுக்காக வெயிட்டிங்ல வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஸோ அதை முன்னிட்டு என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான் அழைத்ததோட பேர்ல இந்த பிரதோஷ நன்னால என் மாமன் எல்லாம் எம்பெருமான தரிசனம் பண்ணி முடிச்சு டைரக்டா இப்போ மருதமலை தான் வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்கேன். மருதமலை போயிட்டு என் மச்சானுக்கு வந்து பார்த்தோன்னா அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்கு. சில டீலிங்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு என்னுடைய மச்சானுக்கும் வந்து பார்த்தோன்னா இருக்கு. அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா பேசி எல்லாத்தையும் அப்படியே ஃபைனல்ஸ் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன ஏது அப்படின்றத வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்துறேன். ஸோ அன்பை விதைப்போம், அன்பால வந்து பார்த்தோன்னா அகிலத்தை வந்து பார்த்தோன்னா ஆளுவோம். யார் என்ன சொன்னாலும் சரி, யாரு என்ன சொன்னாலும் வந்து பார்த்தோன்னா சரி. ஆல்ரெடி எருமைக்கு எருமைன்னு பேர் வச்சுட்டாங்க, நாய்க்கு நாயின்னு பேர் வச்சுட்டாங்க, சிங்கத்துக்கு சிங்கன்னு பேர் வச்சுட்டாங்க, புலிக்கு புலின்னு பேர் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டாங்க. இப்போ ஏதோ வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு சிங்கத்தை வந்து பார்த்தோன்னா பார்த்து இல்லைங்க இது புலிங்க, இல்லைங்க இது வந்து பார்த்தோன்னா வந்து நாய்ங்க, இல்லை இது வந்து பார்த்தோன்னா மாடுங்க, இல்லை இது வந்து பார்த்தோன்னா பூனைங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னா சொல்றவருக்கு வேணா அது புதுசா வந்து பார்த்தோன்னா இருக்கலாமே தவிர்த்துட்டு ஆல்ரெடி அது என்ன அப்படின்றத இங்க உள்ள மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா தெரியும். அதே மாதிரி என்னைய ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய என் வீடியோக்களை பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய 10-15 பேருக்கு ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும் நான் யார் என்று அப்படின்றது ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும். இது எல்லாவற்றையும் தாண்டி என்னை படைத்தவனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் நல்லதாவே வந்து பார்த்தோன்னா உருவாக்கி கொடுக்கட்டும். நானிலம் வந்து பார்த்தோன்னா செழிக்கட்டும். இந்த முருகப்பெருமானுடைய அவதார திருநாள்ல வந்து பார்த்தோன்னா நிறைய நிறைய அதிசயங்கள் நடக்கட்டும், நிறைய நிறைய அற்புதங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். நான் இப்பவும் சொல்றேன் வந்து பார்த்தோன்னா ஒரே விஷயங்கள் தான். எனக்கு பின்னால எப்பவுமே என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானும் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. வேற ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து பார்த்தோன்னா இருக்கு, இல்லை யாரோ வந்து பார்த்தோன்னா எனக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. யாரும் அள்ளிலாம் கொடுக்கவே இல்லை, கொடுத்துட்டு இருக்கிறது எல்லாமே மருதமலை முருகப்பெருமான எம்பெருமானை தான் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. ஸோ உங்களுக்கும் அதே மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நான் மனசார வந்து பார்த்தோன்னா வேண்டி விரும்பி வந்து பார்த்தோன்னா கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள், நல்லதாகவே நடக்கட்டும். அதே மாதிரி இன்னைக்கு அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இன்னைக்கு பிரதோஷம் நன்னால முன்னிட்டு அன்னதானமும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தோன்னா கொடுத்து முடிச்சாங்களே, ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா போச்சு. ஸோ இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை எனக்கு உருவாக்கி கொடுத்த என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவடிகள் கூட எப்போதும் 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 அவனுடைய கால் தூசியா வந்து பார்த்தோன்னா இருந்துட்டாலே என்னுடைய வாழ்நாள் பாக்கியம் வந்து பார்த்தோன்னா முடிஞ்சதா வந்து பார்த்தோன்னா அர்த்தமே. அதுவே போதுங்க. நன்றிகள். சிவாய நமக. நல்லதாவே நடக்கட்டும். அன்பை விதைப்போம், அன்பை வந்து பார்த்தோன்னா அறுவடை வந்து பார்த்தோன்னா செய்வோம். அதர்மவாதிகள் யார் என்ன அப்படின்றத வந்து பார்த்தோன்னா இறைவன் பார்த்துக் கொள்வார். எல்லாவற்றையும் இறைவன் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு தான் வந்து பார்த்தோன்னா இருக்கார். எது சத்தியம், எது தர்மம், எது உண்மை அப்படின்றத வந்து பார்த்தோன்னா இறைவன் எல்லா விஷயம் பார்த்துட்டு தான் இருக்கார். அவர் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வந்து பார்த்தோன்னா உருவாக்கி கொடுத்துக்குவார். நல்லதாவே நடக்கட்டும். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாயே. நாளைக்கு எனக்கும் நிறைய குட் நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்கிறதா என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சன் சொல்லியிருக்கான். ஸோ என்ன விஷயம் அப்படின்ற கேட்கறதுக்காக தான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கேன். என்ன மாதிரியான சர்ப்ரைஸ் அப்படின்றது வந்து எனக்கும் நிஜமா தெரியாது. ஸோ வெயிட் அண்ட் சி அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லிட்டு நம்ம என்ன சொல்ல முடியுமே? அவருக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் கொடுப்பாரு, என்ன தோணுதோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. நம்ம இதை ஒன்று கேட்டுட்டு வந்து பார்த்தோன்னா போனா அவர் இதை விட பெருசாக வந்து பார்த்தோன்னா கொடுப்பாரு. ஸோ அவர் என்ன கொடுக்குறாரோ அதை அப்படியே மனசார வந்து பார்த்தோன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறதும், எப்போ கொடுக்குறாரோ அதை வந்து பார்த்தோன்னா மனதார ஏற்றுக்கொள்வதற்கும் நான் தயாராகவே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். ஸோ கடவுளை வந்து பார்த்தோன்னா கும்பிடுங்க. கடவுளால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாற்றி அமைக்கப்படும். வாழ்த்துக்கள். சிவாய நமக. நன்றிகள். திருச்சிற்றம்பலம்.